அதிர்ச்சி ஊட்டுகின்ற ஒரு சம்பவம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அதிர்ச்சி ஊட்டுகின்ற சம்பவத்தை பற்றி சொல்லியிருந்தார். அண்மையில் போலீஸ் அதிகாரிகள் தொலைபேசியினூடாக கலந்துரையாடுகின்ற ஒரு விஷயம் ஒன்று வெளியாகிருந்தது. அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்குறவங்களுக்கு, யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு தெரியாமல் கேட்குறவங்களுக்கு பாதாள உலக குழு தலைவன் தான் போலீஸ் அதிகாரி என்று தோன்றும். ஏனென்றால் போலீஸ் அதிகாரியை இந்த பாதாள உலக குழு தலைவன் கட்டுப்படுத்தி அச்சுறுத்தி அச்சுறுத்தி பேசுகிறார். அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து பயந்து பதில் வழங்கி கொண்டிருக்கிறார் போலீஸ் அதிகாரி. இந்த இடத்துல பாதாள உலக குழு தலைவன் போலீஸ் அதிகாரி மாதிரியும் போலீஸ் அதிகாரி ஒரு குற்றவாளி மாதிரி தான் எங்களுக்கு விளங்கும். ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால், பாதாள உலக குழுக்களை போஷிப்பது அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் தான். கடந்த காலங்களில் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் அரசியல் கட்சியினுடைய மத்திய குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தாங்க. சில காலம் இந்த பாதாள உலக குழு தலைவர்கள் உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தாங்க. இன்னும் சில காலம் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இளவரசர்களுடைய, அதாவது ஜனாதிபதியினுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தாங்க. ஒரு நிழல் அரசாங்கத்தை இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தான் செயற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இந்த விஷயமெல்லாம் நடக்காது. பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுடைய செயற்பாட்டை மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி அழிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது, அவர்களை அரசியல் கட்சிகள் போஷிப்பது, அவர்களை அரசியல்வாதிகள் பாதுகாப்பது, இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.